கண்டி இலங்கையை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி யாழ்ப்பாணம் நியூலி சூ மரின் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பவதி நித்திய நகுலேஸ்வரன் அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற லோகிதாசன் நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும் நித்திய நகுலேஸ்வரன் நித்தி ராசையாவின் அன்பு மனைவியும் தேவி லலிதா ஞானம் தாரா தேவதாசன் சிக்கு காலம் சென்றவர்களான நாகதாசன் ஜீவதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் சிவதர்சினி சிவதாரணி சிவாந்தினி சிவசாந்தினி சிவ அருஜா ஆகியோரின் அன்பு தாயாரும் கருணாநாதன் ஸ்ரீஸ்கந்தராஜா சத்யேந்திரா ஷெரல்டிக் அனுஜேந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் சயித் நிலா கிருஷ்ணா சத்யா சஞ்சய் திவ்யா அடேஸ் லீனா திலான் ஜெய்தன் அனிஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.